பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான மாசான எபிசோடு வந்திருக்கு. சிவபெருமான் வந்து என்ட்ரி வந்து கொடுத்துட்டாங்க. அப்புறம் எப்படி சிவமணியோட நினச்ச காரியெல்லாம் நடக்கும்? சாம்பார் வந்து தூக்கி வந்து குப்பையில் கொட்டிட்டாங்க நம்ம சிவபெருமான். வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசியே வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ராணியும் சித்தார்த்தும் வந்து பறக்க பறக்க ஓடி வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல சித்தார்த் வந்து கேட்குறாப்புல, என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தார்த்து, இங்கே வேற ஏதோ இல்லை, நீ ஏதோ ஒரு உண்மையை என்கிட்ட மறைக்கிறேன்னு சித்தார்த் வந்து கரெக்டாக கண்டுபிடிக்கிறாங்க. தாடிக்காரன்ட்ட இப்போதைக்கு ஏதாவது சொன்னனா அப்புறமேட்டுக்கு அவன் பயப்படுறது மட்டும் இல்லாமல் எல்லாரையும் வந்து பாட்டமாக்கிடுவான், நிம்மதியாகவும் இருக்க முடியாது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம தான் சமாளிக்கணும். சிவமணி இருக்கிற விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சு அதுக்கப்புறமேட்டுக்கு சிவமணியை அமுச்சு வைக்கணும்னு ஏற்கனவே வந்து முடிவெடுப்பான். தவமணி இது மாதிரி தானே அமுச்சு வைக்கணுங்கிற மாதிரி ஆல்மோஸ்ட் வந்து அங்கே போயிட்டான். நல்ல வேளை பொம்மி அக்கா வந்ததுனால தப்பிச்சிட்டான் அன்னைக்கு. இந்த விஷயத்த ராணி அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு யார்கிட்டையும் சொல்லிடாத, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், கிருஷ்ணவேணி அம்மாட்ட கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்குறாங்க. பார்த்தா எல்லாரும் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வெத்தலையை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா ஆச்சு, சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க, ஆனால் ஒன்றும் ஆகலையான்னு சொல்லி சாவித்திரிக்காங்க வந்து யோசிக்கிறாங்க. அம்மா பொறுமையாக தான் செயல்படும் போல இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மனம் வந்து உடனே வந்து எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குன்னு அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க தமனாலேருந்து எல்லாரும். ஆமாம் தமனா, ஒருவேளை விஷயம் தெரிஞ்சு ராணி எதுவும் பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாளோ? இல்லத்த, ராணி இங்கே வர வாய்ப்பே இல்லை. ராணி வந்து சிவமணி வீட்டுக்கு வந்து வம்படியாக சண்டை போட வந்து போயிருக்கா. இதை தான் சிவமணி வந்து சொன்னாப்புல. அப்போனா இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவ்வளோ அறிவெல்லாம் கிடையாது, அப்புறம் எப்படி இதெல்லாம் நடந்திருக்கும், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம ராணி. என்ன செய்யறதுன்னே தெரியாமல் இருக்காங்க. உடனே வந்து மாசா வந்து சிவபெருமான் வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஐயா நீங்கள் எப்பயா வந்தீங்க? நான் முன்னாடியே வந்துட்டேம்மா, உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா வந்து நிற்க மாட்டேனா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இங்கே பிரச்சனை ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம சித்தார்த் வந்து கேட்கும்போது, ஐயா தெரிஞ்சுதான் இது மாதிரி சொல்கிறாரா இல்லை சும்மா வந்து எப்போதும் போல் கலாய்க்கிறாரா ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி ராணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ராணி எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்கம்மா, நீயும் போய் சாப்பிடுமா அப்படின்னு சொல்லும்போது, சாப்பிட்டாங்களா இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும் போது அந்த இடத்துல நான் தாம்மா சாம்பார் வச்சேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து சொல்லிடுறாங்க. இதை வந்து சாவித்திரி வந்து கேட்டுறாங்க அந்த இடத்துல. என்னது நீங்கள் தான் சாம்பார் வச்சிங்களான்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க நம்ம ராணி. கதம்பம் சாம்பார் வச்சிருக்கேம்மா, காலத்தில் நீ அந்த சாம்பாரை சாப்பிட்டா உனக்கும் சரி பாப்பாக்கும் ரொம்ப நல்லதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீங்கள் எதுக்கு சாமி வந்து சமைச்சிங்க, சமையலுக்குன்னு தான் ஏற்கனவே வந்து ஆள் விட்டுருந்தோம்ல அப்படின்னு சொல்லும்போது, அந்த ஆளை தான் நான் தான் பார்த்தேனே அப்படின்னு சொல்லும்போது சாவித்திரி கேங்குக்கெல்லாம் தூக்கி வாரி போட்டது. இவர் தெரிஞ்சு செஞ்சாரா இல்லை தெரியாமல் செஞ்சாரா ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க சாவித்திரி கேங் அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நீங்கள் ரெடி பண்ணீங்கன்னா உப்பு இல்லாத சாப்பாடு குப்பையிலன்னு சொல்லுவாங்க. ஆனால் உப்பு இல்லைன்னா கூட உப்பு போட்டுக்கலாம். ஆனால் இவங்க வச்ச சாம்பாரை வந்து நான் டேஸ்ட் பண்ணேன்னு பாருங்க, ஃபுல்லாக வந்து உப்பாக இருந்துச்சு.
ஏதோ வந்து ஒரு கிலோ உப்பை வந்து அள்ளி போட்டிருப்பாங்க போல இருக்கு. பத்து பதினஞ்சு பேர் சமைச்சிருக்கனால உப்பு போடுன்னு பொதுவாக சொன்னனால எல்லாரும் வந்து உப்பு போட்டுட்டாங்க. அதனால தான் அந்த சாம்பாரை குப்பையில் கொட்டிட்டு நான் கதம்பம் சாம்பார் வந்து வச்சேன், ராணிக்கு ரொம்ப நல்லா இருக்கும், சித்தார்த் ராணி என்னோட கைப்பக்கம் எப்படி இருக்குன்னு போய் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம சாவித்திரிக்காங்களா சிவமணி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன நம்ம நினச்ச காரியம் எல்லாம் நடந்துருச்சா? நீ நல்லா தான் திட்டம் போட்டிருக்க சிவமணி, ராணியை கூட நீ ஜெயிச்சிட்ட. ஆனால் இங்கே ஒருத்தர் வந்து இருக்காப்புல, அவர் பேர் பரமேஸ்வரன். அவரை ஜெயிக்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன் என்னாச்சு? அந்த நீ சமைச்ச சாம்பார் வந்து அதிகமாக உப்பு இருந்துச்சா, அதனால் அதை கொட்டிட்டு வேற ஒரு சாம்பார் வந்து இவங்க வச்சுருக்காங்க. என்ன சொல்கிறீங்க? இது எல்லாம் எப்படி நடந்துச்சு? நான் வந்து எங்கள் ஆளுங்களை அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே தானே இருக்க சொன்னேன், யாரும் கிச்சனுக்கு போய் சாம்பாரெல்லாம் வைக்கவே இல்லையே, நான் அப்படி பார்த்துட்டு தானே இருந்தேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல சிவமணி. என்னடா அது, நீ வந்து ஒரு ஆளை வச்சு கண்காணிச்சிட்டு இருந்தேன்னு சொல்கிற, ஆனால் இங்கே பரமேஸ்வரன் வந்து என்ன சொல்கிறாருன்னா நான் தான் சமைச்சேன்னு சொல்கிறாங்க. எது உண்மைன்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக வந்து அவர் சொல்கிறது தான் உண்மையாக இருக்கும். ஏன்னா இங்கே எல்லாரும் தான் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்களே, எப்படி இதெல்லாம் நடந்துச்சு? அப்போனா எங்கள் ஆளுங்க பொய் சொல்லிட்டாங்களா? இந்த வாட்டி நம்ம தோத்துட்டோமா? ச்சே, எங்கள் அண்ணனுக்காக நான் வந்து மாதம் வந்து பழி வாங்கலான்னு பார்த்தேன், இப்படி ஆகி போச்சேங்கிற மாதிரி வருத்தப்படுறாங்க. சிவமணி, நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஜெயிச்சிட்டோம், கடைசி நேரத்தில் இந்த மாதிரி நடந்திருக்கு, விடு பார்த்துக்கலாம், தோல்வி தான்ப்பா வெற்றிக்கு படித்தளமாக வந்து அமைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் பொறுமையாக ஏறுனா ஓகே, நம்ம பொறுமையாக ஏறக்கூடிய வயசும் கிடையாது, நிதானமும் நம்ம கிடையாது. நம்ம எத்தனை வருஷமாக தோற்றுக்கிட்டு இருக்கோம் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, தெரியும்பா, என்ன பண்ணுறது, என்றைக்கா இருந்தாலும் வெற்றி நமக்கு ஒரு வாட்டி கிடைச்சா போதும், இந்த குடும்பத்தையே வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சாவித்திரி வந்து கேவலமாக வந்து யோசிக்கும் போது தவமணியோட தம்பி சிவமணி வந்து செல்ஃபோனை இங்கே தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. கோவப்படுறாப்புல போல இருக்கு, மொதல் தோல்வி இல்லை அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது சாவித்திரி வந்து எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க. வாங்க நீங்களும் வந்து சாப்பிட வேண்டியதானே, நீங்கள் நினச்ச மாதிரி சாம்பாரில் எதுவுமே இல்லை, இது நான் வச்ச சாம்பாருங்கிற மாதிரி சொன்னோன்னே நல்லா தெரிஞ்சிருச்சுமா இவனுக்கு, அதனால தான்மா இவன் இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு அந்த இடத்துல வந்து மனோ வந்து சொல்கிறாங்க. அச்சச்சோ, நமக்கு மட்டும் ஸ்பெஷல் சாம்பார்னு வேற சொல்கிறாரே அப்படின்னு சொல்லும்போது நமக்காக அந்த சாம்பார் எடுத்து வச்சிருப்பாரோ அப்படின்னு சொல்லி சாவித்திரி, மனோ, தமனா மூணு பேரும் வந்து யோசிக்கிறாங்க. நீ பார்ப்போம் சாவித்திரி கேங்குக்கு வந்து ஸ்பெஷல் சாம்பார் வச்சுருக்காங்களா இல்லையான்னு.